அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4 2025 பார்த்தீங்கன்னா புணர்ச்சி. பார்த்தீங்கன்னா புணர்ச்சினா என்னன்னா, இரண்டு சொற்கள் இணைவது புணர்ச்சி ஆகும். ரெண்டு சொற்கள் இணைவது புணர்ச்சி ஆகும். பொன் கூட்டல் மலர், பொன் மலர். இப்போ பார்த்தீங்கன்னா பொன் கூட்டலுக்கு முன்னாடி இருக்குது நிலைமொழி, கூட்டலுக்கு பின்னாடி இருக்கிறது வருமொழி. கூட்டலுக்கு முன்னாடி இருக்கிறது நிலைமொழி பொன், கூட்டலுக்கு பின்னாடி இருக்கிறதுன்னு கேட்பாங்க. எது? ஓசையில் இல்லு கூட்டல் ஐ. உயிரீரில் வருமொழி பார்க்கக்கூடாது ரூல். உயிரீரில் நிலைமொழி மட்டும்தான் கடைசி எழுத்தை நம்ம பார்க்கணும், வருமொழி எழுத்தை பார்க்கக்கூடாது. அப்போ உயிரீரில் கடைசி எழுத்து லை ஓசையில் வரலாம் அல்லது நேரடியாக உயிர் எழுத்து வரலாம். வாழை கூட்டல் மரம் ழை, இழ் கூட்டல் ஐ. இங்கே பாருங்களா, ஆ கூட்டல் பையன். அப்ப இதில் ஆ என்பது உயிரெழுத்து. அப்ப உயிரிர்னா நிலைமொழியில கடைசி எழுத்து ஓசையில் வரும் உயிரெழுத்து அல்லது நேரடியாகவே வரும் உயிரெழுத்து. அப்படி வந்தால் அது உயிரீறு. மெய்யீறு பாருங்க, மெய்யீருக்கு எடுத்துக்காட்டு மண் கூட்டல் குடம். அப்ப நிலைமொழியில கடைசி எழுத்து இன் மெய்யெழுத்து வந்தால் அப்ப அது மெய்யீறு ஆகும். தமிழ் கூட்டல் பாடம். இங்க பாருங்க, இழ் மெய்யெழுத்து வந்திருக்கா? நிலைமொழி மட்டும்தான் பார்க்கணும். உயிரீர்லையும் மெய்யீர்லையும் உயிரீரில் நிலைமொழி மட்டும் கடைசி எழுத்து பார்க்கணும். மெய்யீரில் கடைசி எழுத்து புள்ளி வச்சு எழுத்து வந்தால் அது மெய்யீறு. ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்தது பார்க்கலாமா? இப்போ உயிர் முதல் அப்படின்னா என்ன? உயிர் முதல்னா வருமொழியில பார்க்கணும். வாழை கூட்டல் இலை. அப்ப வருமொழியுடைய முதல் எழுத்து தான் உயிர் முதல். உயிர் முதல்ல வருமொழியை நம்ம பார்க்கணும். வாழை கூட்டல் இலை. அப்ப வருமொழியில உயிர் எழுத்து ஈ வந்திருக்கா? இந்த இடத்துல பாருங்க, தாய் கூட்டல் அன்பு. வருமொழி தான் நீங்க பார்க்கணும். வருமொழியில முதல் எழுத்து உயிர் எழுத்து வந்திருக்கா? நிலா கூட்டல் ஒளி, நிலா கூட்டல் ஒளி. வருமொழியில முதல் எழுத்து உயிர் எழுத்து வந்தால் அது உயிர் முதல். கான்செப்ட் புரிஞ்சுதுங்களா? மெய் முதல்.
வருமொழியில முதல் எழுத்து ஓசையில் மெய்யெழுத்து வரும். இங்க பாருங்களா, வாழை கூட்டல் மரம், ஆறு கூட்டல் கரை, களிறு கூட்டல் யானை, யா ஈ கூட்டல் ஆ ஆ வருதுங்களா? யா எப்படி உருவாகுது? ஈ கூட்டல் ஆண் உருவாகுது. சரிங்களா? ஈ கூட்டல் ஆண் உருவாகுது. வாழை கூட்டல் மரம், மா இம்மு கூட்டல் ஆ மா, கரை இக்கு கூட்டல் ஆ வருதா? அப்ப இந்த மாதிரி வந்தா மெய் முதல். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இயல்பு புணர்ச்சி எல்லாருக்குமே தெரியும். இயல்பு புணர்ச்சினா என்ன? தமிழ் கூட்டல் மொழி, தமிழ் மொழி. பொன் கூட்டல் மலர், பொன் மலர். அப்ப நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது எந்த நிகழ்வும் நடக்கலைன்னா அங்க ஒரு ஒற்று எழுத்தோ மறைவதோ தோன்று எதுவுமே நடக்காது, இயல்பா வரும். அப்படி வாழை கூட்டல் மரம், வாழை மரம். பொன் வளையல், பொன் கூட்டல் வளையல், பொன் வளையல். தமிழ் கூட்டல் மொழி, தமிழ் மொழி. அப்ப இயல்பா வந்ததுன்னா இது இயல்பு புணர்ச்சி. ரைட்டுங்களா? விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி என்னன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா என்ன? தமிழ் கூட்டல் பாடம். தமிழ் பாடம் இப்ப தோன்றுதா? அப்ப தோன்றல்னா தோன்றும், புதுசா ஒரு எழுத்து தோன்றும், அது தோன்றல் விகார புணர்ச்சி. பலா கூட்டல் சுளை, பலாச்சுளை, இச்சு புதுசா வருதா? அப்படி புதுசா ஒரு எழுத்து, ரெண்டு எழுத்து இணையும் நிலைமொழியும் கூட்டலுக்கு முன்னாடி இருக்கிறது நிலைமொழி, கூட்டலுக்கு பின்னாடி இருக்கிறது வருமொழி. ரெண்டு சொற்கள் இணையும் போது புதுசா ஒரு எழுத்து தோன்னா அது தோன்றல் விகார புணர்ச்சி. பிரித்து எழுதுகளை பார்த்தீங்கன்னா பொருள் தரும், அதை ஞாபகம் வச்சுங்க. திரிதல், கல் கூட்டல் சிலை, இல்லானது இர்ரா மாறும், இர்ரானது இல்லா மாறும். இன்னு ரெண்டு ஷூ நன்னகரம் பாருங்க, ரெண்டு ஷூ இன்னு இர்ரா மாறும், இல்லு இர்ரா மாறும், இன்னு இர்ரா மாறும். சில இடத்துல இன்னு இட்டா மாறும். ரைட்டா? மண் கூட்டல் குடம், மட்குடம். ரைட்டுங்களா? அப்ப திரிதல். கெடுதல்னா என்ன? நான்கு கூட்டல் மறை, நான்மறை. வீரம் கூட்டல் வேல், வீரவேல். மரம் கூட்டல் வேர், மரவை. அந்த இம்மானது கெட்டு போகுதா? இந்த இடத்துல கூ கெட்டு போகுதா? இப்படி கெட்டு போனா இது கெடுதல் விகார புணர்ச்சி. அடுத்தது பார்க்கலாமா?
அடுத்தது பாருங்க, உயிரீற்று புணர்ச்சினா என்ன? பாருங்க, உயிரீற்று புணர்ச்சினா நிலைமொழி கடைசி எழுத்து ஓசையில் வரும், வருமொழி காசாத்தாப்பால வரும். அப்படி வந்ததுன்னா அது உயிரீற்று புணர்ச்சி. பலாப்பழம், பா வந்திருக்கா? முதலை கண்ணீர், பலா இல் கூட்டல் ஆ, பலா பழம் இப்போ வந்திருக்கு. முதலை கண்ணீர், முதலை கண்ணீர். உயிரீற்று புணர்ச்சினா இந்த இடத்துல நிலைமொழியில கடைசி எழுத்துல இல்லு கூட்டல் ஐ ஓசையில் வரும் உயிரெழுத்து, பக்கத்து வருமொழியுடைய முதல் எழுத்து காசாத்தா பல வரும். அப்படி வந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. பாருங்க, ஸ்டேட்மெண்ட்டை நீங்களே எழுதலாம். நிலைமொழியின் இதில் பார்த்து எழுதுங்க. நிலைமொழியின் கடைசி எழுத்து உயிரெழுத்து அல்லது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துன்னா இல்லு கூட்டல் ஆ லாவா வருதா ஓசையில், வருமொழி கசட டபர வந்தால் அது உயிரிற்று புணர்ச்சி. அடுத்தது பாருங்க, மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சி என்னது? விதி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஒரு 4 ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்துட்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பேன்னு கேட்டாங்கன்னா எப்படி சார் ஷார்ட்கட்டு? கடல் கூட்டல் அலை, கடல் கூட்டல் அலை. நிலைமொழியுடைய கடைசி எழுத்து மெய்யெழுத்தா வரும், வருமொழியுடைய முதல் எழுத்து உயிர் எழுத்தா வரும். கடல் கூட்டல் அலை, தமிழ் கூட்டல் அன்னை, தேன் கூட்டல் ஆறு, தேர் கூட்டல் ஓட்டம். அப்ப நிலைமொழியுடைய கடைசி எழுத்து மெய்யெழுத்துல வரும், வருமொழியுடைய முதல் எழுத்து உயிரெழுத்துல வரும், நேரடியாக வரும். அப்படி வந்தால் அது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, மெய்யீற்று புணர்ச்சி. ரைட்டுங்களா? அடுத்தது இங்க பாருங்களா, நெல் தனிக்குறில் பக்கத்துல ஒற்று எழுத்து வந்தா இரட்டடிக்கும். நெல் கூட்டல் அரிசி, நெல் அரிசி, பக்கத்துல இல்லு போட்டு எழுதணும். ரைட்டுங்களா? அதே மாதிரி தனி நெடில், இங்க பாருங்க, நிலைமொழியின் தனி நெடிலை அடுத்து மெய் வந்த மெய்யீறு வந்தால் வருமொழியின் முதல் எழுத்து உயிர் வரும்போது இயல்பாக புணரும். வான் கூட்டல் ஒலி, வானொலி. தேன் கூட்டல் ஈ, தேனி. சரிங்களா? அடுத்தது இதுதான் கொஞ்சம் எல்லாருக்குமே டவுட்டாக இருக்கும், குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகர புணர்ச்சியில் என்னென்ன இருக்க? வன்தொடர் குற்றியலுகர புணர்ச்சி, மென்தொடர் குற்றியலுகர புணர்ச்சி, இடைத்தொடர் குற்றியலுகர புணர்ச்சி. பாருங்க, குற்றியலுகர புணர்ச்சியில் வன்தொடர் குற்றியலுகர புணர்ச்சி, மென்தொடர் குற்றியலுகர புணர்ச்சி, இடைத்தொடர் குற்றியலுகர புணர்ச்சி. அடுத்தது பாருங்க, ஆயுத தொடர் குற்றியலுகர புணர்ச்சி, ஆயுத தொடர் குற்றியலுகர புணர்ச்சி, நெடில் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அதாவது குற்றியலுகர புணர்ச்சியில் வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். சரி, எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா, வன் தொடர் குற்றியலுகரம்னா வல்லின எழுத்துன்னா கசட டபர. இந்த கசட டபரில் புள்ளி வச்சு எழுத்து வந்து குற்றியலுகரம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். குசுடு டுப்புரு. கடைசி எழுத்து குசுடு டுப்புரில் முடிந்து அந்த குசுடு டுப்புருடைய பக்கத்து எழுத்து, அதாவது குற்றியலுகரம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் குசுடு டுபுரு. ஒரு சொல்லுல குசுடு டுபுரு ஏதாவது ஒரு வார்த்தை வந்து அதன் பக்கத்தில் பார்க்கணும். இந்த இடத்துல பார்ப்போமா, நாக்கு வகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. நாக்கு கு குசுரு டுபுரில் ஒரு எழுத்து வந்திருக்குது. சரி, அதோடைய பக்கத்து எழுத்துன்னா இக்கு, கசட டப்பற. காவுக்கு இக்கு வச்சிருக்கா. அப்ப கசட டப்பறன்னா ஃபர்ஸ்ட் வன் தொடர் குற்றியலுகரம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியணும், மென் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு தெரியணும், இடைத்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு தெரியணும். வன் தொடர் குற்றியல்னா ஒண்ணுமே இல்லைன்னா கசட டப்பற, அதுல புள்ளி வச்சிருந்தா அது வன் தொடர். மென் தொடர் குற்றியல்னா ஞங்கன்ன ஞம்மன்ன, அதுல புள்ளி எழுச்சி வந்தா மென் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம், எரள வழல. அப்ப எரள வழல புள்ளி வச்சு எழுத்து வந்தா அது இடைத்தொடர் குற்றியலுகரம். இப்ப நாக்கு கு இக்கு வந்திருக்கா, அப்ப கசட டப்பரில் வந்திருக்கா, அப்ப இது வன் தொடர் குற்றியலுகரம். வகுப்பு பூ வந்திருக்கா, பக்கத்து எழுத்து இப்பு வந்திருக்கா. அப்ப இது பாருங்க கசட டப்பரா பாவுடைய இனமான எழுத்து இப்பு வந்திருக்கா, அப்ப வன் தொடர் குற்றியலுகரம் அடிக்கணும். மென் தொடர் குற்றியலுகரம் நெஞ்சு, நெஞ்சு ஜு சு வந்து குசுறு டூப்பர்ல லாஸ்ட் எழுத்து முடிஞ்சிருக்கு, அதோட பக்கத்துல இஞ்சி வந்திருக்கா, அப்ப ஞங்கன்னு நம்மனால புள்ளி வச்சு மென் தொடர் குற்றியலுகரம். எறும்பு பூ குசுறு டூப்பர்ல முடிஞ்சிருக்கு, பூக்கும் பக்கத்துல என்ன இருக்கு, இம்மு இருக்கு. அப்ப பூக்கும் பக்கத்துல இம்மு வந்திருக்கு. ஞங்கன்னு நம்மண்ண நம்மன்னு மா, அப்ப இம்மு வந்திருக்கா, மென் தொடர் குற்றியலுகரம். கரெக்டா அடிக்கணும். இடைத்தொடர் குற்றியலுகரம் பாருங்க, இடைத்தொடர் குற்றியலுகரம்னா என்ன?
இடைத்தொடர் குற்றியலுகரம். மார்பு அமிழ்து, கடைசி எழுத்துன்னா மார்பு பூ வந்திருக்கா? அதோடைய பக்கத்து எழுத்தை பார்க்க இரு வந்திருக்கா? எரல வரல, எரல வரல. அப்ப எரல இரு வந்திருக்கா? அப்ப இடைத்தொடர் குற்றியலுகரம். அமிழ்து தூக்கும் பக்கத்துல குசுல் டூபுர் தூ வந்திருக்குது, அது பக்கத்துல என்ன ழி வந்திருக்குது, டாவோட இனமான எழுத்து வந்திருக்கு. அப்ப இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம்னா முதுகு வரலாறு. சரி, இந்த இதை பாருங்க, ஒரு ட்விஸ்ட் இருக்கு இதுல. முதுகு கு குசுல் டூப்பர்ல வந்திருக்குது. கு இக்கு பிளஸ் உ, அதாவது இத்து பிளஸ், சாரி இத்து பிளஸ் உ தூன்னு முடியுமா? தூ எப்படி வருது? இத்து பிளஸ் உ. அப்ப உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த இடத்துல வரலாறு இருக்கா? ரு குசுல் டூப்பர்ல முடிஞ்சது. பக்கத்து எழுத்து என்ன? லா. இல்ல கூட்டல் ஆ. சார் நெடில் வருது சார். இதில் நெடில் தொடர் குற்றியலுகரம் போடுவாங்க நிறைய பேர். நெடில் தொடர் குற்றியலுகரம் போடக்கூடாது. இடையில இல்லு கூட்டல் ஆ கால் வந்திருக்கு, இருந்தாலும் இடையில கால் வந்தா நெடில் தொடர் குற்றியலுகரம் போடக்கூடாது. இடையில கால் வந்ததுன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் போடக்கூடாது. அப்ப இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அடுத்தது காது பேசு இருக்கா? காது பேசு. அப்ப கா நெடில் தொடர் குற்றியலுகரமா? பேசு பே பே பாருங்க, பே வந்து நெடில் வருதா? நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து பார்த்தீங்கன்னா மொத எழுத்து நெடிலா வரும். அப்ப இந்த மாதிரி வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம். எக்கு வருதா? அஃது வந்திருக்கா? பக்கத்துல பாருங்க, எக்கு அஃது. அப்ப தூ பக்கத்துல அக்கு வருதா? ஆயுத எழுத்து வருதா? அப்ப ஆயுத தொடர் குற்றியலுகரம். இந்த மாதிரி வந்ததுன்னா இந்த மாதிரி அடிக்கணும். இதில் திசை பெயர் புணர்ச்சி, அடுத்தது மகர புணர்ச்சி. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க, சொல்லி.